அடுத்து இணைகின்றார் நீங்கா நினைவுகளோடு 2024 என்ற தலைப்பிலே இந்த ஆண்டில் தான் பெற்ற வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் வருத்தங்களையும் கவிதையாக வழங்க வருகின்றார் திருக்குறள் தொண்டர் கவிஞர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சிவகாமி.
நலமா இருக்கீங்களா?
ஆம், நீங்கள்?
இருக்கிறோம் அம்மா, நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி.
இந்த ஆண்டு சிறப்பாக இனிதாக நிறைவடையவிருக்கிறது.
நன்றி.
இன்றைய கவிதை களத்தில் என்னுடைய தலைப்பு நீங்கா நினைவுகளோடு 2024. நீங்கா நினைவுகளோடு 2024. வள்ளுவர் வணக்கத்தோடு தொடங்கியது 2024. முகவரி தந்த பூங்கா எனக்கென முகவரி அட்டையும் தந்தது. நன்னீர் பஃறுளி உலக சாதனை கவிதை நூலின் தொகுப்பாசிரியராக உயர்த்தி வைத்தது. இந்த நாடு எங்கள் சொந்தம் என்ற நூலின் 6 முகங்களோடு நானும் ஒரு முகமானேன். தமிழகமெங்கும் என் கவிதைகள் பவனி சென்றது. சிவகாமி சண்முகசுந்தரத்தை தமிழருவி வானொலியால் புவனி கண்டது. சித்திரச் சோலைகளே என்றும் என்மனார் புலவர் என்றும் எத்தனை எத்தனை கவிதை தொகுப்புகள், அத்தனையிலும் என் பாடல்கள் தரணி கண்டது. எனக்கு இந்திய தபால் துறையின் அஞ்சல் தலை இலக்கிய பூங்காவால் வெளியிட அதிலே என் முகம் பளிச்சிட மகிழ்ச்சியாயிருந்தது ஆண்டின் தொடக்கம். தமிழரின் இலக்கிய பயணத்தின் பொன்விழா ஆண்டு மகளுக்கு கிடைத்தது பிரான்சின் கம்பன் கழகம் சார்பில் பாவலர் பத்ரிஷியா பாப்புராயர் வழங்கிய பொன்முடியார் விருது. பன்னாட்டு கவிதை போட்டியின் விருதில் என் பெயர் இருக்க கண்டதும் எத்தனை மகிழ்ச்சி! எல்லாமே ஏற்றம் தரும் நிகழ்ச்சி. தமிழரின் திருக்குறள் கவிதையில் தமிழ் பணியாற்றும் அத்தனை பெயரும் இடம்பெற்றிருக்க என் பெயரும் சுட்டப்பட்டது. வள்ளுவம் குறித்த கவிதையின் ஒரு வரியில் என் பெயரும் கட்டப்பட்டது. தேன்தமிழ் சொல்வேந்தர் மன்றத்தில் கவியரங்கம், பல்வேறு படக்கவிதை போட்டிகளில் நானும் பெரும் அங்கம். அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருது விண்ணப்பிக்க அரிய வாய்ப்பு. நேர்காணல் வரை சென்றுள்ளதால் தமிழ் மணம் கமழும் என் வாய்ப்பூ.
லண்டன் உலக அமைதி நல்லிணக்க குழுமம் நடத்திய நிகழ்ச்சியில் இருமுறை பேசினேன். பட்டிமன்றம் சென்றபோது என் வாதங்களை அள்ளி வீசினேன். லண்டன் உலக அமைதி நல்லிணக்க குழுமம் நடத்திய நிகழ்ச்சியில் இருமுறை பேசினேன். பட்டிமன்றம் சென்றபோது என் வாதங்களை அள்ளி வீசினேன். சங்கத்தமிழ் தொலைக்காட்சியின் மேலாண் இயக்குநராக 1400 காணொளிகளும், சிவகாமி வலைக்காட்சியில் 1100 காணொளிகளும், தமிழர் அரங்கில் இன்று நானும் ஒரு இலக்கியப் பறவை. இப்படி மகிழ்ச்சிகளே வந்த தருணம் இந்த வருடம் என் தமிழ் பணியை ஊக்குவித்த என் தாய்மாமா திடீர் மரணம். இலக்கியப் பயணம் தந்தது மிகப்பெரிய உயரம். இதயம் நொறுங்க மாமா உறவின் இழப்பு தந்தது மிகுந்த துயரம். 2024 ஏற்றம் இரக்கம் கொண்ட ஆண்டு, உணர்வுகளிலிருந்து வரவேண்டும் மீண்டு. இந்த ஆண்டு ஏற்றம் இரக்கம் கொண்ட ஆண்டு, உணர்வுகளிலிருந்து வரவேண்டும் மீண்டு. 2025 புத்தாண்டு வரவேண்டும், அனைவருக்கும் மகிழ்ச்சியை அள்ளி அள்ளித் தர வேண்டும். விடை கொடுத்து வழி அனுப்புவோம் 2024ஐ, சோகங்கள் மறைய சோம்பல்கள் குறைய. வரவேற்போம் 2025 புன்னகை நிறைய. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.
ஆமாம், அந்த அருமையான கவிதையை ஓடு தன்னுடைய ஆமாம் 2024 அவருக்கு எவ்வாறு அமைந்தது என்பதை அழகாக குறிப்பிட்டிருந்தார். பல பல விருதுகள், பல பல கவிதை போட்டிகள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் மற்றும் ஜெர்மன் தமிழருவி வானொலியில் மற்றும் நாங்கள் மெடிடேஷன் சென்டர் லண்டன் போன்றவற்றில் தன்னுடைய பங்களிப்புகளை எல்லாம் குறிப்பிட்டு 1400 சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிகழ்ச்சிகளையும் தன்னுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சியாக 1100 நிகழ்ச்சிகளையும் யூடியூப்பில் பதிவிட்டிருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். சிவகாமி, வாழ்த்துக்கள். உங்களின் இழப்பு, மாமாவின் இழப்புக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆம், இன்பம் துன்பம் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. எல்லோருடைய வாழ்விலும் ஈடுபடுகின்ற அல்லது நடக்கின்ற விடயங்களைத்தான் அவரும் குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் அவருடைய சிறப்பான இலக்கிய பணிக்கான வாழ்த்துக்களை தமிழருவி தெரிவித்துக் கொள்கிறது.